ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? காலேஜில் ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதில் வர டீட்டெயில்ஸ் எல்லாமே இன்ஃபர்மேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான். ஸோ நீங்கள் பர்சனலாக செக் பண்ணிவிட்டு மூவ் பண்ணிக்கோங்க. ஸோ அவங்களுடைய அட்ரஸ், கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருக்காங்க. Wanted professor and associate professor கொடுத்துருக்காங்க. என்னென்ன டிபார்ட்மெண்ட் பாருங்கள். CSE, ECE, IT அப்படின்னு சொல்லிட்டு டிபார்ட்மெண்ட் கேட்டிருக்காங்க. Assistant ப்ரொஃபஸர்ஸ் கேட்டிருக்காங்க. CSE, IT, MCA, Physics, Chemistry, English, Maths. So qualifications பார்த்தீங்கன்னா As per AICTE norms அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே உங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா Placement Officer கேட்டிருக்காங்க. இந்த ஜாப்க்கு குவாலிஃபிகேஷன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா MBA with Engineering complete பண்ணியிருக்கணும் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு Lab Assistant கேட்டிருக்காங்க. CSE, EEE, mechanic, ECE, IT, civil. Qualification என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா Diploma அண்ட் ITI அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Accounts Assistant க்கு வாண்டட் இருக்குது. குவாலிஃபிகேஷன்ஸ் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா B.Com with Tally experience இருக்கணும். அலுவலக ஆண் உதவியாளர் கேட்டிருக்காங்க. Qualification 10th அப்படி இல்லைன்னா 10th fail கூட ஓகே தான். பேருந்து ஓட்டுநர், பஸ் டிரைவர் கேட்டிருக்காங்க. 5 வருட அனுபவத்துடன் நெய்வேலி, புவனகிரி, வடலூர் சேர்ந்தவர்களுக்கு முன்னுரிமை அப்படின்னு சொல்லிட்டும் நோட் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ உங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸுமே ஸ்க்ரீனில் கொடுத்துருக்காங்க, செக் பண்ணிக்கோங்க. Apply with resume copy, certificate and recent passport size photo அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பிஃபோர் டேட்மே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னா கான்டாக்ட் நம்பர், மெயில் ஐடி எல்லாமே ஸ்க்ரீனில் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் மறுபடியும் சொல்கிறேன், டீட்டெயில்ஸ் எல்லாமே இன்ஃபர்மேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான். விருப்பம் இருக்குன்றவங்க கம்பெனி, அதாவது காலேஜ் பற்றி தெரிஞ்சுக்கிட்டு ஃபர்தராக மூவ் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கேன்.